இயக்குனர் மிஸ்டர் கோகுல் இயக்கத்தில் ஆர் ஜே பாலாஜி நடிப்பில் வெளியான திரைப்படம் சிங்கப்பூர் சலூன் இப்படத்தினுடைய சக்சஸ் மீட் சமீபத்தில் நடந்திருக்கு இந்த படத்துல ஒரு நல்ல ரோல் கோகுல் கூப்பிட்டு சொல்லி எடுத்தாரு ரொம்ப ஜாலியாக நடிச்சேன் நானும் சுரேஷ் மேனன் ஜான் விஜய் ரொம்ப ரசிப்பார் அதாவது எழுதின டைலாக்கெலாம் பேசணும்லாம் கிடையாது டைலாக்கை சொல்லுவார் ஆனால் நீங்கள் எதை சேர்த்துக்கோங்கண்ணே நீங்கள் என்ன சேர்த்துக்கோங்கன்னு சொல்லி அப்படி ரசித்து எடுத்தார் அந்த சீன்ஸ் எல்லாம் தேட்டரில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது மாதிரி இந்த படத்தை நான் வந்து விழுப்புரத்தில் பார்த்தேன் பார்க்குறதுக்கு முதல் நாள் வந்து வாக்கிங் போகும்போது நான் அப்படியே விசாரிப்பேன் ஜென்ரலாக ஜ மக்கள்கிட்ட இந்த படம் எப்படி இருக்குது அந்த படம் அப்படின்னா அங்கே ஒரு யங்ஸ்டர்ஸ் இருந்தாங்க இப்படி ஒரு சிங்கப்பூர் சலூன்னு ஒரு படம் வந்திருக்காமே படம் தெரியுமா டக்குன்னு அவங்க சொன்ன வார்த்தை யார் அந்த எல்கேஜி ஹீரோ தான் நான் நடிச்சதுன்னு ஆர்ஜே பாலாஜி இன்னும் நீங்கள் வந்து தமிழக மக்கள்கிட்ட சின்ன குழந்தையாக தான் இருக்கீங்க எல்கேஜின்றவர் ஆர்ஜே அதாவது இவங்க அவ்வளோ ரீச் ஆகியிருக்கார் அவர் அதுக்கப்புறம் ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்டேன் சார் அவர் படம்லாம் ரொம்ப நல்லா சார் போய் பாடுறாங்கட்டு நானும் போய் பார்த்தேன் பார்த்துட்டு படம் பார்க்கும்போது அப்படி ரசித்தாங்க எல்லாருமே படம் பார்த்துட்டு வெளியே வந்த பிறகு எல்லாம் அசிஃபிஷியலாக பேசிட்டோம் அப்படியே நம்ம அப்படியே கொஞ்சம் காதை அப்படியே வச்சு கேட்பேன் நான் கேட்கும்போது ஃபஸ்ட் ஆஃப் பயங்கர காமெடியாக இருக்குது செகண்ட் ஹாஃபில் மெசேஜ் இருக்குது அப்படி அப்படின்னு சொல்லிவிட்டு வந்து இந்த வந்துட்டு வீட்டில் வந்து அப்படி டிஸ்கஸ் பண்ணுறோம் என் கூட வந்து எங்கள் கசின்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க வந்து என் கசின் சிஸ்டர்கிட்ட கேட்டேன் அவன் கொஞ்சம் வயசானவங்க எப்படி இருக்கு இந்த படம் அந்த படத்தில் ஒரு ஐயங்கார் பொண்ணை நடிச்சிருக்கல அந்த ஹீரோயின் நான் அதாவது நார்த் இந்தியன் பொண்ணை வந்து ஐயங்கார் போன மாதிரி காமிச்ச பெருமை கோகுலுக்கு அவர் கைத்தட்டுக்கு அவருக்கு இவருக்கு இவ பிக் கேண்ட் அதே மாதிரி இப்போ இமான் அண்ணாச்சி ஒரு விஷயம் சொன்னார் இவருக்கு வந்து ஆர்ஜே பாலாஜிக்கு ஒரு பட்டம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் கொடுக்குறேன் பட்டம் ஆர்ஜே பாலாஜிக்கு ஆர்ஜே பாலாஜி யார் தெரியுங்களா சவுத் இண்டியன் அமீர் கான் இவ்வ பிக் கேண்டோ ஆர்ஜே பாலாஜி ஏன்னா ஒவ்வொரு படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்கும் சொல்கிற ஒவ்வொரு இந்த அம்மன் படத்துலையும் சரி எல்கேசிலும் சரி இப்போ நான் கொடுத்துட்டேன் இந்தமாதிரி பத்திரிக்கையாளர் எழுதின சவுத் இந்தியன் அமீர் கான் ஆர்ஜே பாலாஜி அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லலாம் ஒரு பக்கம் கல்வித்துறை இன்னொரு பக்கம் கலைத்துறை ரெண்டுத்தையும் வந்து அப்படியே இரு கண்களாக வச்சுக்கிட்டு அப்படியே அதை பாதுகாத்துக்கிட்டு ரொம்ப அழகாக உழைக்கிற ஒரு மாபெரும் மனிதர் அன்பு சகோதரர் திரு ஐஸ்வரி கணேஷ் அவர்கள் அவர் நிறைய விஷயங்கள் இந்த கலைத்துறைக்கு பண்ணுவார் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஆல்வேஸ் அவர் தமிழ் இண்டஸ்ட்ரி சப்போர்டியும் ஸோ இது போன்ற இன்னொரு விஷயம் என்னென்னா நான் இந்த ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து நடிச்சிட்ருக்கு இருக்கும்போது என்னை கூப்பிட்ட முதல் சக்ஸஸ் ஃபங்க்ஷன் இதுதான் இது வரைக்கும் நான் எந்த சக்ஸஸ் பார்த்து பாட்டி போனதே கிடைக்கும் திஸ் இஸ் தி ஃபஸ்ட் சக்ஸஸ் அது இந்த படத்துடைய ஆடியோ ஃபங்க்ஷன் தான் நான் வெளியூரில் இருந்தேன் ஸோ வெற்றி விழாவுக்கு வந்திருக்கிறேன் இந்த வேல்ஸ் ப்ரொடக்ஷன் வந்து நிறைய வெற்றி படங்களை கொடுப்பார்கள் ஏன்னால் அவர் வந்து அவ்வளோ பேஷன் சினிமா மாதிரி பேஷன் அதே மாதிரி நடிகர்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதெல்லாம் ஸோ இப்பேற்பட்ட மனிதருக்கு என்ற என்னுடைய சப்போர்ட்டும் நம்முடைய இண்டஸ்ட்ரியுடைய சப்போர்ட்டும் இருக்கும் அருமான வாய்ப்பை தந்த கோகுல் அவர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்